உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹல்லேலூயா. சர்வ வல்லவரே துதிக்கிறோம்.
அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
நீர் வாக்கு மாறாதவர். உம்மையே நாங்கள் போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் கர்த்தாவே.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரான சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீரே.
அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நீ சர்வ வல்லவர், நீர் வாக்கு மாறாதவர், நீர் பெரியவர், நீர் தூயாதி தூயவர் அப்பா.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஏராளம் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
உம்மையே நாங்கள் போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம். இறங்கி வாருங்கப்பா.
சரேரை சந்தார சப்தார சத்தேரை சம்பேத்தரை சத்தாரி ஹல்லேலூயா, ஹalleluya, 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 ஹalleluya.
நீர் சர்வ வல்லவர். இயேசுவே துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றியோடு
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை மூடுகின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. உம்முடைய வல்லமையினால் எங்களை ஆட்கொள்கின்ற தயவிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, இறை வார்த்தைக்காக உம்முடைய பாதத்திலே நிற்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரின் குரலுக்கு செவிகொடுங்கள் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய சித்தத்தை செய்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தால் நாம் ஆண்டவரிடமிருந்து ஏராளமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நன்மைத்தனங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு வாழாமல் கடவுளையும் அவர் தந்த கட்டளைகளையும் உதாசீனப்படுத்தி சுய விருப்பத்தை நிறைவேற்றி பாவத்திற்கு மேல் பாவம் செய்கின்ற காரணத்தினால்தான் இன்று ஒட்டுமொத்த உலகமுமே தவித்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட கொடிய கொந்தளிப்புகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளவும் அவருடைய மேலான உடனிருப்பை நாம் பெற்றுக்கொள்ளவும் இறை சித்தத்தை செய்ய வேண்டும், அவரின் குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும், இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் யோனா ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள வசனங்களை.
அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்குப் போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணித் தர்சீசுக்குப் புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்குப் போய் அங்கே தர்சீசுக்குப் புறப்படவிருந்த ஒரு கப்பலைக் கண்டார். உடனே கட்டணத்தைக் கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்தக் கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்குப் பயணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் கடலில் கடுங்காற்று வீசும்படி செய்தார். கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் இறைவாக்கினர் யோனாவுக்கு ஒரு பணியை கொடுத்தார். நீ நினிவே மாநகருக்கு சென்று இன்னும் நாற்பதே நாட்களில் இந்த நினிவே நகர் அழியும் என்று மக்களுக்கு அறிவி. காரணம், அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் என் கண்முன் வந்து குவிகின்றன என்றார். இறைவாக்கினர் யோனாவோ நினிவேக்கு சென்று இறை சித்தத்தை செய்வதற்கு பதிலாக தர்சீசுக்கு தப்பிச் செல்ல நினைத்து அங்கு செல்ல நின்று கொண்டிருந்த கப்பலிலே ஏறினார். ஆண்டவர் கடலிலே பெரும் கொந்தளிப்பை உண்டாக்கினார். ஒரு மனிதனின் கீழ்ப்படியாமையால் கப்பலில் இருந்த எல்லோரும் கொந்தளிப்புக்கு ஆளானார்கள். கப்பலில் இருந்த பொருட்களை எல்லாம் கடலிலே தூக்கி எறிந்து தங்கள் பொருட்களையெல்லாம் இழந்து போனார்கள். எல்லோரையும் மரண பயம் ஆட்கொண்டது. பிரியமானவர்களே, வாலிப வயதிலே கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே நம் ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம் நிமித்தமாக நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசிர்வதிப்பார். சாந்தியும் சமாதானமும் அமைதியும் மன மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்கும். படிப்பிலே சிறந்து வெற்றிக்கு மேல் வெற்றிகளை குவிக்கலாம். நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் பண்புள்ளவர்களாகவும் தெய்வ பயம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதே நம் ஆண்டவருடைய திருச்சித்தமாக இருக்கிறது.
ஆகவே இறை சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கொந்தளிப்புகளே வராது. அப்படியே வந்தாலும் அதிலிருந்து தப்பிச் செல்ல ஞானத்தையும் தாங்கிக் கொள்ள வல்லமையையும் அவர் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கப்பலில் இருந்த யோனாவை தூக்கி கடலிலே எறியும் வரை கடலின் சீற்றம் பயங்கரமாக இருந்தது. அதுபோல உங்கள் வீட்டிலும் பணித்தளங்களிலும் சபைகளிலும் பிளவுகள் ஏற்பட நீங்கள் காரணமாக இருக்கிறீர்களா? துர்மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறீர்களா? பாவ படுகுழியிலே ஒளிந்து கொண்டிருக்கிறீர்களா? கழுத்திலே எந்திர கல்லை கட்டி ஆழ்ந்த சமுத்திரத்தில் தூக்கி எறியப்படுவதற்கு முன்னால் இப்பொழுதாவது மனம் மாறுங்கள். பாவ பழக்கத்திலிருந்து வெளியே வாருங்கள். அப்போது உங்களுடைய வாழ்க்கையிலே கொந்தளிப்புகளும் சீற்றங்களும் தணிந்து போகும். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கட்டளைகளை கடைபிடித்து இறை சித்தம் செய்வதிலேயே கண்ணும் கருத்துமாயிருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பவுலும் அவரோடு இருந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரும் கப்பலிலே ரோமுக்கு புறப்பட்டார்கள். திடீரென்று கடலிலே எதிர்காற்று வீசிய காரணத்தினால் பிரயாணம் செய்வது மிகவும் கடினமானதாக இருந்தது. செந்துறை என்னும் இடத்தை அடைந்தவுடன் இனி கடலிலே பிரயாணம் செய்வது நமக்கு ஆபத்தானது என்று பவுல் அவர்களுக்கு ஆலோசனை கூறினார். வாசியுங்கள் திருத்தூதர் பணிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்து முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்களை.
அவர் அவர்களை பார்த்து, நண்பர்களே, இக்கப்பல் பயணம் கப்பலுக்கும் அதிலுள்ள சரக்குகளுக்கும் மட்டுமல்ல, நம் உயிருக்கும் கூட ஆபத்தானது, பெருங்கேட்டை விளைவிக்கக்கூடியது என்று கூறினார். ஆனால் நூற்றுவர் தலைவர் பவுல் கூறியவற்றை நம்பாமல் கப்பல் தலைவரும் கப்பல் ஓட்டுநரும் கூறியதையே நம்பினார்.
Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட பவுல் கூறிய இறை வார்த்தைகளை நம்பாமல் கப்பலை தொடர்ந்து செலுத்தினார்கள். கப்பல் கடும் புயலில் சிக்கிக் கொண்டது. ஒருவரும் பதினான்கு நாட்கள் உண்ணவில்லை. எல்லோரையும் மரண பயம் ஆட்கொண்டது. ஆண்டவர் பவுலின் நிமித்தமாக அவர்கள் எல்லோரையும் காப்பாற்றினார். பிரியமானவர்களே, வாழ்வது நான் அல்ல, என்னுள் இயேசுவே வாழ்கிறார் என்று சொன்ன பவுலின் வார்த்தைகளுக்கு ஏற்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பவுலிடம் இருந்து கொண்டு பேசினார். ஆனால் நூற்றுவ தலைவரோ அதை நம்பவில்லை. பிரியமானவர்களே, இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவக்கூடியது. இறை வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியது, நம் பாதைக்கு வெளிச்சமாக இருந்து நமக்கு வழிகாட்டக்கூடியது. என் காலடிக்கு உன் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்று திருப்பாடலிலே நாம் வாசிக்கின்றோம். ஆம், இறை வார்த்தை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. ஆகவே இறை வார்த்தைக்கு செவி கொடுங்கள்.
இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
பின்பு இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவும் அவருடைய சீடர்களும் கடலிலே பிரயாணம் செய்தார்கள். இயேசு படகிலே உறங்கிக் கொண்டிருந்தார். திடீரென கடலிலே பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நமக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்கின்ற நம்பிக்கையை இழந்தவர்களாக, ஆண்டவரே காப்பாற்றோம், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ள அங்கே அமைதி உண்டாயிற்று. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே வரும் கொந்தளிப்புகளை மேற்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். இயேசு சர்வ வல்லவர், அவர் எனக்குள் இருக்கிறார், என்னை அவர் ஒருபோதும் கைவிட்டு விடவே மாட்டார் என்கின்ற விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால், இயற்கையின் சீற்றங்கள் எழுந்தாலும், தொழிலிலே நஷ்டங்கள் ஏற்பட்டாலும், கொடிய நோய் உங்களை தாக்கினாலும், படிப்பிலே சோர்வு ஏற்பட்டாலும், பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் பல செய்தாலும் நீங்கள் சோர்ந்து போகவே மாட்டீர்கள். கொந்தளிப்புகளைக் கண்டு அஞ்சவும் மாட்டீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அற்புதமாக பாதுகாப்பார். பிரியமானவர்களே, விசுவாச குறைச்சல் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிடாதபடி ஆண்டவரோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய சித்தத்தையே செய்ய எங்களை வல்லமை உள்ளவர்களாக ஆக்கும். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதனை வாழ்வாக்கவும் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி கொடுப்பார் என்று நீர் சொன்ன அந்த வார்த்தைகளை நினைவில் கொண்டு என்றும் உம்மிலே நிலைத்திருக்க எங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தியருளும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.